மத்திய அரசின் திட்டங்களால் தான் தமிழகம் வளர்ந்திருக்கிறது. பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் நரேந்திரன் பேட்டி. மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களால் தான் தமிழகம் வளர்ச்சி அடைந்துள்ளது என பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் நரேந்திரன் கூறினார். பிரதமர் மோடியின் பதினோரு ஆண்டுகால ஆட்சியின் சாதனைகள் குறித்து பாஜக சார்பில் ஜூன் இருபத்தி ஐந்து வரை தெருமுனை பிரச்சாரம் நடத்தப்பட உள்ளது. இதுகுறித்த ஆலோசனைக் கூட்டம் krishnagiri பாஜக அலுவலகத்தில் நடந்தது. krishnagiri மாவட்ட தலைவர் கவியரசு தலைமை வகித்தார். பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் நரேந்திரன் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். தொடர்ந்து நிருபர்களிடம் கூறியதாவது: மோடி பிரதமராக பதவியேற்ற பின் தற்போது இந்தியா பொருளாதாரத்தில் நான்காவது நாடாக உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முதலிடம் பிடிக்கும். டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் உலகின் முன்னணி நாடாக மாறி உள்ளோம். நம் நாட்டில் தயார் செய்யப்படும் பொருட்கள் அனைத்து நாட்டிற்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தரமான சாலைகள், அனைவருக்கும் வீடு, கேஸ் உள்ளிட்ட திட்டங்களையும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. விவசாயிகள், பெண்கள் முன்னேற்றம் அடைந்து வருகின்றனர். தமிழக வளர்ச்சிக்கு மத்திய அரசு பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் வழங்கியுள்ளது. மத்திய அரசின் திட்டங்களால் தான் தமிழகம் வளர்ந்திருக்கிறது. ஜல்ஜீவன் திட்டத்தில் நாடு முழுவதும் முப்பத்தி மூன்று கோடி இணைப்புகளும் தமிழகத்திற்கு மட்டும் பதிமூன்று கோடி இணைப்புகளும் வழங்கப்பட்டுள்ளன. krishnagiri மாவட்டத்தை பொறுத்தவரை டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது. ஓலா நிறுவனம் உள்ளிட்டவை மத்திய அரசு இல்லாமல் வந்திருக்குமா? பல்வேறு கட்சிகள் தற்போது அவர்கள் நிலைப்பாட்டை கூறி வருகின்றனர். வரும் செப்டம்பருக்கு பிறகுதான் இறுதியான கூட்டணி கட்சிகளின் நிலைப்பாடு தெரியும். வரும் சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். முதல்வர் யார் என்பது பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்பது மட்டும் தெரியும் என்று அவர் கூறினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் krishnagiri பாஜக மேற்கு மாவட்ட தலைவர் நாராயணன், பொதுச் செயலாளர் முருகேசன், பொருளாளர் ராணா, முன்னாள் மாவட்ட தலைவர் சிவபிரகாசம், பொறுப்பாளர்கள் தர்மன், கார்த்திகேயன், ராமன், மகாராஜன், சுந்தரமூர்த்தி, மண்டல தலைவர்கள் வேணு, செல்வம், விமலா, சுவாமிநாதன், பாலாஜி, சுப்பிரமணி, நிர்வாகிகள் சரவணன், சிவகுமார், சசிகுமார் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து பதினோரு ஆண்டுகளை இன்றைக்கு நம்ம முடித்துவிட்டு பன்னெண்டாவது ஆண்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஆகவே இந்த பன்னிரெண்டு ஆண்டு காலத்துல நம்ம என்னவெல்லாம் மரியாதைக்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமர் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு என்னெல்லாம் செய்திருக்காங்க குறித்து பத்திரிகையாளருக்கும் மக்களுக்கும் சொல்வதற்காக நாடு முழுவதும் இது போன்ற பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பாராளுமன்றத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல krishnagiri பாராளுமன்றத்துல இன்றைக்கு இந்த krishnagiri நகரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினோரு வருஷம் நம்ம கம்ப்ளீட் பண்ணி பதினோரு அடுத்து நம்ம பன்னிரெண்டாவது வருஷத்துக்கு போறோம். மோடி அவர்கள் பொறுப்பெடுத்துக்கப்பட்ட பிறகு உங்களுக்கு எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுல தெரியும், இந்த நாடு ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மையில இந்த நாடு எப்படி போகும், காங்கிரஸ் ஆட்சியில் யூபி ஒன், யூபிஏ ஒன்னு, யூபிஏ ரெண்டு, இந்த ரெண்டு ஆட்சியில் மன்மோகன் சிங் பிரதமர் பொழுது இந்த நாடு எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படியெல்லாம் ஒரு உதாரணமாக அந்த ஆட்சி இருந்தது. ஊழல்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊழல், அது டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழலா இருக்கலாம், இல்லை காமன்வெல்த் கேம்ஸா இருக்கலாம், நிலக்கரியில ஊழலா இருக்கலாம், விமானம் வாங்குற ஊழலா இருக்கலாம், இப்படி எல்லா அரசாங்கத்தோட அத்தனை துறைகளும் ஊழல் மிகுந்த ஒரு ஆட்சியாக இருந்து கொண்டது. ஆக மக்கள் வாக்களித்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தனிப்பெரும்பான்மை ஆட்சி கொடுத்தார்கள். அதன் பிறகு மோடி அவர்கள் வந்த பிறகு இந்த நாட்டுடைய ஊழலை முதலாக சுத்தம் செய்ய என்பதற்காக ஒவ்வொரு திட்டங்களாக கொண்டு வந்தார். ஏழை மக்களை மாற்ற வேண்டும் அதற்காக அவர் பொறுப்பெடுத்துக் கொண்ட பிறகு இந்த நாடு பொருளாதார ரீதியாக முதல்ல ஒரு நாடு நல்லா இருக்கணும்னு சொன்னா நாலஞ்சு விஷயம் தான் முக்கியமா கவனிப்பாங்க, அத்தனை பேரும் பார்க்கணும். ஒண்ணு, நாட்டோட பாதுகாப்பு சரியா இருக்கணும், நாட்டோட நிதிநிலை சரியா இருக்கணும், நாட்டு நாட்டோட வளர்ச்சி நல்ல முறையில் இருக்கணும், நாட்டுல பெண்கள், ஏழைகள், அதே போல பழங்குடியினர் மக்கள், மலைவாழ் மக்கள், இவர்கள் எல்லாம் கூட அட்டவணை மக்கள், இவங்க எல்லாம் கூட நல்ல முறையில் அவங்க முன்னேற்றம் இருக்கணும். இறுதியாக விவசாயம், அதுவும் நல்ல முறையில் இருக்கணும். இது ஐந்து விஷயங்கள் குறிப்பாக நான் சொல்ல முடியும். இந்த ஐந்து விஷயங்கள் சரியான முறையில இருந்தால் தான் ஒரு நாடு வளர்ச்சி நோக்கி போக முடியும். ஆகவேதான் மோடி அவர்கள் பொறுப்பேற்றதும் முதல் முதலாக அவர் சொன்ன தாரக மந்திரம் சப்கே சாத் சப்கே விகாஸ், அனைவரும் உள்ளடக்கி அனைவருக்கான வளர்ச்சி இந்த நாடு அடைய வேண்டும் என்பதற்காக அதற்காக பல்வேறு திட்டம் ஸ்வச் பாரத்தில் ஆரம்பித்து ஒரு நாள் ஒரு காலத்துல இந்தியான்னு சொன்ன அழுக்கு புரிஞ்ச அழுக்கு அதிகமா இருக்கு நாடு, சுத்தமில்லாத நாடு ஒரு பேர் இருந்தது. ஆனா இப்பொழுது அத்தனை பேர் எழுதுறாங்க இந்தியா மிக சுத்தமான நாடாக மாறிவிட்டதுன்னு சொல்றாங்க. அது ஸ்வச் பாரத் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதன் பிறகு டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்த நாட்டில் கள்ள நோட்டுகள் புழக்கம் மிக அதிகமான அளவில் இருந்தது, அதை தடுக்க வேண்டும், கள்ளப்பணம் அதிகமாக இருந்தால் வெளியே கொண்டு வருவதற்காக டிமானிட்டைசேஷன் ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் மதிப்பெடுக்க வைத்து அதன் பிறகு புதிதாக ஐநூறு இருநூறு ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு வந்தார். அதன் மூலமாக இந்த நாட்டில பல்வேறு குற்றங்கள் குறைய ஆரம்பித்து வெளிநாட்டு சதிகள், பாகிஸ்தான், குறிப்பாக பாகிஸ்தான் நாட்டில் இந்த நாட்டில் பணியாற்றக்கூடிய அவர்களுக்கு போர்வையில் பணியாற்றின தீவிரவாதிகள் எல்லாம் கூட தவிர்க்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள். அதன் அவருடைய தீவிரவாதிகளுடைய தாக்குதல் குறைவாக நடக்க ஆரம்பித்தது. இது ஒரு பக்கம். நம்ம அந்த பண மதிப்பின் காரணமாக நம்ம செய்த நாட்டில் அத்தனை பேருக்கு பொருளாதாரத்துல மிகப்பெரிய நாடாக மாற வேண்டும். இந்த நான் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல பத்தாவது இடத்துல இருந்து இந்தியா இன்னைக்கு நாலாவது இடத்துக்கு வந்திருக்கும். நம்முடைய இலக்கு வந்து மூணாவது இடத்துக்கு போகணும். அஞ்சு கோடி ட்ரில்லியன் தான் நமக்கு இலக்கா வச்சிருக்கிறோம்னா அது அடுத்த ஆண்டுக்குள்ள நம்ம அநேகமா போயிடும். நமக்கு முன்னாடி அமெரிக்காவும் சைனாவும் இருக்கும், மூணாவது நாம் இருப்போம். இப்ப ஜப்பானை பிள்ளைக்கு பின்னுக்கு தள்ளிட்டு நாம் முன்னாடி வந்திருக்கோம். இது மிகப்பெரிய சாதனை. நான் பொறுப்பெடுத்த பிறகு இந்த நாட்டுடைய is of doing business சொல்லுவாங்க. இந்த தொழில் தொடங்குறதுக்கு, பல்வேறு வியாபாரம் செய்யறதுக்கு இந்தியாவுக்கு வரணும்னா பல்வேறு சிரமங்கள் இருக்கு. அந்த காலகட்டத்தில் நூத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி மூணாவது இடத்துல இருந்து இப்ப நம்ம கிட்டத்தட்ட நாற்பதாவது இடத்துக்குள்ள நம்ம வந்துருக்கோம். நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஏழுக்குள்ள நம்ம வந்திருக்கோம் நாம is of doing பிசினஸ்ல. இது ஒரு பக்கம். ஆகவே இது இதன் காரணமாக வெளிநாட்டிலிருந்து பல்வேறு தரப்பட்ட தொழிற்சாலைகள் இந்தியாவுக்கு வர ஆரம்பித்திருந்து ஆப்பிள் போன்ற கம்பெனிகளை தமிழ் இந்த நாட்டில் வந்து, அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் hosur பகுதியில் வந்து ஆப்பிள் போன் எல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ற அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அது காரணம் அரசாங்கத்தோட அணுகுமுறை தான் அதுக்கு முக்கியமான ஒரு காரணம். அடுத்ததாக இந்த நாட்டுல பாதுகாப்பு சரியா இருக்கா இல்லையா? காஷ்மீர் உங்களுக்கு அத்தனை பேருக்கு ஒரு தீ தீராத ஒரு தலைவலியா இருக்கு. இந்த நாட்டு தலைவலியா இருந்தது நேருவோட தவறான கொள்கையின் காரணமாக இந்த காஷ்மீர் இருந்தது. ஆகவே காஷ்மீர்ல இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி அது இரு இருப்பதன் காரணமாக காஷ்மீர்ல வந்து அந்த ரொம்ப விளக்கமா சொல்ல, இது வந்து முழுக்க சொல்றதுனால அந்த காஷ்மீர் ஆர்டிகல் த்ரீ செவன்டி இருந்ததுனால அந்த சட்டம் விசேஷ சட்டம் இருந்த காரணத்தினால அங்கு வேறு யாரும் வெளியாட்கள் போக முடியாது. அங்க இருந்த காஷ்மீர் பண்டிட்கள்லாம் விரட்டடிக்கப்பட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ந்து வந்த வந்தவர்கள்லாம் அங்கே ஆக்கிரமித்துக் கொண்டு ஏதோ அவர்கள் நாடு போல அது உருவாக்க முயற்சித்ததை காங்கிரஸ் தான் கண்டுகொள்ளாமல் இருந்து விட்டது. அவர் அத்தனை விஷயங்கள் மானியத்தில் கொடுத்து, ஆனா வளர்ச்சிகள் எதுவும் அந்த பகுதிக்கு போகாது. ஒரு ரோட் டெவலப்மெண்ட் இருக்காது, அங்கே எஸ்சி எஸ்டி நம்முடைய இடஒதுக்கீடு அங்கே செயல்படாது, அரசாங்க திட்டங்களை அங்கே நேரடியாக நம்ம செயல்படுத்த முடியாது. ஆகவே அதெல்லாம் அந்த இந்திய அரசமைப்பு சட்டம் முன்னூத்தி எழுபது தடையாக இருந்த காரணத்தினால கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆட்சிக்கு இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு உடனடியாக நம்ம அந்த சட்டத்தை ரத்து செய்தோம். அது ரத்து செய்த பிறகு நமக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். அதன் பிறகு காஷ்மீர் மாநிலத்தில் அமைதி எப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் திரும்பி வந்தவங்களுக்கு தெரியும். கடைசியாக இந்த பகல்காம் சம்பவத்தை விட்டாச்சுன்னா அதுக்கு நடுவில் வந்து பெரிய தீவிரவாத சம்பவம் இந்த நாட்டில் எதுவும் நடக்கல. ஆகவே இந்த நாட்டு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்முடைய பாதுகாப்புத்துறை மிக வேகமாக அளவில் வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். நம்ம ஆஹ் நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்த பிறகுதான் இந்தியாவிலே இரண்டு டிஃபென்ஸ் காரிடர் அப்படின்னு ரெண்டு பகுதிகளை உருவாக்குனார். ஒன்று உத்தரப்பிரதேசம், இன்னொரு தமிழ்நாட்டில். அது தமிழ்நாட்டில் குறிப்பாக கோயம்புத்தூர், சேலம், hosur, சென்னை, திருச்சி இந்த ஐந்து நகரங்கள்ல இந்த டிஃபென்ஸ் காரிடர் உற்பத்தி அதை உருவாக்கி நம்ம hosur krishnagiri மாவட்டம் hosur பகுதி, ஒசூர்னா hosur சுற்றி இருக்கிற அத்தனை பகுதிகளும் கூட வளர்ச்சி. இதன் காரணமாக இன்னைக்கு எந்த அளவுக்கு நமக்கு வியாபாரம் வந்திருக்குன்னு சொன்னா, அதாவது இந்த டிஃபென்ஸ் சம்பந்தமான பொருட்கள்ல பாதுகாப்பு தளவாடங்கள் இராணுவத்துல நாம் உற்பத்தி செய்தல் மிகப்பெரிய, இதுக்கு முன்னாடி நம்ம வாங்கிட்டு இருந்தோம், வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருந்து வாங்கிட்டு இருந்தோம். ஆனா நாம இன்னைக்கு ஏற்றுமதி பண்ணோம். இருபத்தி மூணாயிரம் கோடிக்கு கிட்டத்தட்ட நாம இன்னைக்கு ஏற்றுமதி பண்ண செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஏற்கனவே அதற்கு முன்பாக ரெண்டு பல்வேறு தாக்குதல் இருந்தாலும் இந்த பஹல்காம் தாக்குதல் நம்ம முக்கியமாக சமீபத்தில் நடந்த தாக்குதல், அதுல வந்து நம்ம இருபத்தி ஆறு பேர் நம்முடைய பாரத நாட்டை சேர்ந்தவர்கள் அப்பாவி சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட மத காரணம் மதம் காரணமாக சுட்டுக் கொல்லப்பட்ட அவர்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். பேண்ட்டை கழட்டு சொல்லி நீ யாருன்னு கேட்டு அதுக்கப்புறம் பாயிண்ட் பாயிண்ட் பிளாங்க்ல சுட்டிருக்காங்க. அது மிகப்பெரிய தாக்குதல் கோபத்தை இந்திய மக்கள் மத்தியில மனதில் ஏற்படுத்தியது. அதற்காக துல்லியமான துறையில திட்டம் திட்டமிட்டு அதற்கு முன்னாடி ஊரி தாக்குதலாம் நடத்தி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நிறைய பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்பாக அதே போல ஒரு நாற்பது பேர் சிஆர்பிஎஃப் ஜவான்கள் போன பொழுது ஒரு வண்டியை வச்சு அவங்க தகர்த்திருக்கிறாங்க. அதுவும் முடிஞ்சிருக்கு, நடந்திருக்கு. அதுக்கு நம்ம பதிலடி கொடுத்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம்.
ஆனா இந்த முறை பண்ணதுக்கு அப்புறம் இனிமேல் தீவிரவாதம் என்பது பாகிஸ்தான் தான் அதான் ஃபேக்டரி, மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி என்னன்னா பாகிஸ்தான் தான் இந்த டெரரிசத்துக்கு மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி, அது இல்லைன்னா யூனிவர்சிட்டி என்ன வேணா சொல்லலாம் நீங்க. அங்கதான் முழுக்க முழுக்க அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கிருந்து பயிற்சி பெற்று எங்க பிரயோகிக்கணும், நம்ம மேலதான் பிரயோகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆகவே தடுக்கிறதுக்காக மே ஏழாம் தேதி அன்னைக்கு நள்ளிரவுல கரெக்டா சரியான முறையில் திட்டமிட்டு துல்லிய தாக்குதல் நடத்தணும். பதினோரு இடங்களில் நம்ம தாக்குதல் நடத்தி அத்தனை தீவிரவாத முகாம்களை அழிச்சுட்டோம். இன்னைக்கு பாகிஸ்தான்ல தீவிரவாத முகாம்கள் எதுவுமே கிடையாது நமக்கு. அது மட்டும் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா தீவிரவாதிகள் கொல்லப்பட்டாலும் கூட பாகிஸ்தான்ல பாருங்க, பாகிஸ்தானுடைய அரசாங்கம், பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள், ராணுவ தளபதி அந்த கொல்லப்பட்ட தீவிரவாதியை மறுக்காம அந்த போய் அஞ்சலி செலுத்திருக்காங்க. இந்த அளவு இது வந்து நமக்கு உலக நாடுகள் மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தும். எப்படி ஒரு தீவிரவாதி கொண்ட பிறகு தீவிரவாத அவனுடைய உடலுக்கு அரசாங்கம், அரசாங்கத்தோட ராணுவம் போய் எப்படி மரியாதை செய்யலாம் அப்படின்னு. இதற்கு காரணம், இது முன்னாடி அத்தனை பேரும் சொல்லுவாங்க, மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் உலக நாடுகள் முழுவதும் டூர் பண்ணதில் இருக்காரு, அவர் வந்து இந்தியாவில குறைவான நாட்டில் இருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனா இப்பதான் நமக்கு எல்லாம் புரிய ஆரம்பிக்குது, அவர் அத்தனை அத்தனை நாடுகளுக்கும் இந்திய உலகத்தில் இருக்கக்கூடிய சின்ன ஒரு கண்ட்ரியா இருந்தாலும் கூட அந்த நாடுகள் எல்லாம் போனதன் காரணமாக இன்னைக்கு இந்தியா பக்கம் அத்தனை நாடுகள் ஒட்டுமொத்தமா நின்று கொண்டிருக்கிறார். இந்த தாக்குதல் வந்த பொழுது நாம உலகத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி ஐந்து நாடுகளும், பாகிஸ்தான் ஒரு நாட்டை தவிர பாகிஸ்தான் ஒரு நாட்டை தவிர துருக்கி இரண்டாவது நாடு, ஈரான் மூணாவது நாடு, இந்த மூன்று நாடுகளுக்கும் மற்ற அத்தனை நாடுகளும் நம்முடைய இந்திய நாட்டிற்கு ஆதரவாக குரல் கொடுத்தனர், தடுக்கப்பட வேண்டும் சொன்னாங்க. ஆனாலும் கூட மூன்று நாட்கள் மே மாதம் பத்தாம் தேதி அன்றைக்கு நம்ம தாக்குதல் நிறுத்தினோம். அமெரிக்காக்காரன் நாங்க சொன்னான்னு சொல்லாங்க, அது நாம தான் முடிவு எடுத்தோம். நாம இப்ப உதாரணத்துக்கு இப்ப நீங்க இஸ்ரேலுக்கோ ஈரானுக்கோ இன்னைக்கு சண்டை நடந்துட்டு இன்னைக்கு காலையில இருந்து உச்சக்கட்டத்துக்கு சண்டை போயிட்டு இருக்கு. யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க சண்டையில பாத்தீங்கன்னா பொதுமக்கள் அதிகமா பாதிக்கப்படுறாங்க, ஹாஸ்பிட்டலை தாக்கியிருக்காங்க, அரசாங்க அலுவலகத்தை தாக்கியிருக்காங்க. ஆனா இந்தியா நடக்கிற தாக்குதல்ல பாகிஸ்தான்ல வந்து நம்ம எந்த ஒரு பொதுமக்களும் தாக்கவே இல்லை, எந்த ஒரு பொதுமக்களும் இதெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, எந்த அரசாங்க கட்டிடம் நம்ம தாக்கல. நாம தாக்கல் முழுக்க முழுக்க நம்மளோட தாக்குதல் வெறும் தீவிரவாதிகள் புகலிடத்தை நம்ம ஏற்கனவே துல்லியமாக கண்டுபிடிச்சு அந்த இடத்துல பாயிண்ட் பிளாங்க்ல நம்ம போய் அடிச்சனால கரெக்டா நம்ம கால்குலேட் பண்றதுக்காக வேற பொதுமக்களுக்கு எந்த வித பாதிப்பு இல்லை. அதன் காரணமாக பாகிஸ்தானை குறித்து வெளியில யாராலும் பேச முடியும். ஆகவே இது ஒரு பக்கம் நம்ம இந்த தாக்குதல் முறியடித்தோம். இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து கதறி கொண்டிருக்கிறது, நாங்க எப்படியாவது அந்த யுத்தத்தை நிறுத்துங்க, எங்களால் யுத்தத்தை தாங்க முடியாத கதறிய காரணத்தினால நாமளும் மனிதாபிமான அடிப்படையில் இப்போதைக்கு நம்ம வந்து டெம்பரரி ஆபரேஷன் சிந்தூர் என்ற பேரில் நடத்தினாலும் தற்காலிக இன்னும் ஆபரேஷன் சிந்தூர் முடிவுக்கு வரல. நாம் இன்னும் ஆபரேஷன் சிந்தூர் இருந்து கொண்டுதான் இருக்குது. பாகிஸ்தான் இன்னொரு முறை இந்திய மண்ணில் ஏதாவது கலவரம் செய்ய நினைத்தால் நினைத்தாலே பாகிஸ்தான் என்ற நாடு இருக்காது.
அதற்கு நம்முடைய அத்தனை இது தெரியும். அதே மாதிரி எத்தனை ட்ரோன் தாக்குதல் நடத்தினாங்க, நம்ம பகுதியிலிருந்து நம்ம சிவிலியன்ஸ் மேல அட்டாக் பண்ணாங்க, ஸ்கூல்ஸ் மேல அட்டாக் பண்ணாங்க, ஹாஸ்பிட்டல் மேல அட்டாக் பண்ணிருக்காங்க காஷ்மீர்ல. ஆனால் நம்ம திரும்பி எங்கேயுமே நம்ம அது மாதிரி யாரையுமே நம்ம அட்டாக் பண்ணவே இல்லை, நம்ம யார் மேலும் தாக்குதல் நடத்தவே நடத்தவே இல்லை நம்ம. ஆகவே இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னும் ஆபரேஷன் சிந்தூர் முழுமையாக முடிவுக்கு வரவில்லை என்பதுதான் இன்னைக்கு பிரதமர் இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆகவே பாகிஸ்தான் நாடு அமைதியாக இருப்பது அந்த நாட்டு வளர்ச்சி பார்ப்பதுதான் நல்லது என்று நாம் நினைக்கின்றோம். அதே போல இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், அடுத்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், பெண்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தாலும் முக்கியமான திட்டமாக உஜ்வாலா திட்டம் என்ற இலவசமாக இணைப்பு கேஸ் இணைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதனுடன் இன்று பத்து கோடி குடும்பங்களுக்கு நாம இலவசமாக கேஸ் கனெக்ஷன் கொடுத்தோம். பத்து கோடி கனெக்ட். இனி இனிமேல் வந்து கேஸ் ஏஜென்சி என்ன ஆரம்பிச்சா விட புதுசா கனெக்ஷன் வாங்குறதுக்கு ஆளே இல்லை, குடும்பமா இல்லை. அவர் பெட்ரோல் துறையில டைரக்டர் வந்து எனக்கு தெரியும், போர்டு ரிவ்யூ மீட்டிங்ல நாங்கள் பேசினது புதுசு. அதே போல ஸ்டார்ட் அப், நம்ம நிறைய கம்பெனி ஸ்டார்ட் அப் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கம்பெனி மேல ஸ்டார்ட், ஒரு லட்சத்துக்கு அதிகமான கம்பெனி ஸ்டார்ட் அப் கம்பெனி. இந்த கோவிட் வந்தப்போ நம்ம எப்படி நம்ம கையாண்ட நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். உலக நாடுகளும் மிக அதிகமான மக்கள் தொகை இருக்கிற ஒரு நாடு நம்முடைய நாடு. ஆனாலும் கூட இந்த டெத் ரேஷன் பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளை கம்பேர் பண்ண நம்ம ரொம்ப குறைவான ஒரு எண்ணிக்கையில தான் நம்ம உயிர் பலி நம்ம இழந்திருக்க உயிர்கள் இழந்திருக்கின்றோம். அதற்கு காரணம் சரியான முறையில மே இருபத்தி ரெண்டாம் தேதி, ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி, மார்ச் சாரி மன்னிக்கும் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணாலும் கூட ஒரு வாரத்துக்குள்ள நம்முடைய பிரதம மந்திரி அவர்கள் மருத்துவத்துறையில கூப்பிட்டு அவர்களுக்கு முப்பத்தைந்தாயிரம் கோடிக்கு அதிகமான பணத்தை நிதி உதவி வழங்கி அவர்களுக்கு உதவிகள் வழங்கி இதுக்கு வேக்சின் கண்டுபிடிக்க சொன்னாங்க. ஆகவே அந்த வேக்சின் உடனே கண்டுபிடிக்கப்பட்டு வந்து நம்ம அத்தனை பேர் இங்க இருக்கிற அத்தனை பேருக்கு நல்லா இருக்கிற காரணம், இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் நூறு கோடி மக்களுக்கு அதிகமான நூத்தி நாற்பது கோடி மக்கள் நல்லா இருக்க காரணம் அந்த வேக்சின் சரியான முறையில் அத்தனை பேருக்கு சென்றடைந்த காரணத்தினால் இலவசமாக கொடுத்துருக்கோம். ஒண்ணு இல்லை, ரெண்டு இல்லை, நூத்தி நாற்பது மக்களுக்கு ரெண்டு டோஸ் இலவசமாக கொடுத்துருக்கோம். மூணாவது பூஸ்டர் டோஸ் ஒன்று கொடுத்துருக்கோம் நாம. அது நம்ம அத்தனை பேரும் போட்டுருக்கோம், நமக்கு தெரியும். இது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏன்னு சொன்னா சைனாவால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அமெரிக்காவால் அதை கண்டுபிடிக்க முடியல, அதற்கப்புறம் தான் அவங்க எல்லாம் வந்தாங்க. ஆனா இந்த வேக்சின் வந்து நூறு நாடுகளுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிருக்கோம், ஏற்றுமதி இலவசமா கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட முப்பது கோடிக்கு அதிகமான வேக்சின்கள் நம்ம இலவசமா கொடுத்துருக்கோம். வேற நாடுகளுக்கு, ஏழை நாடுகளுக்கு, முடியாத நாடுகளுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அது நம்முடைய பாரத பிரதமருடைய பெருந்தன்மை, நம்முடைய இந்தியர்களுடைய பெருந்தன்மை காட்டுவதாக இருக்கிறது. ஆகவே இந்த நாடு முன்னேற வேண்டும் என்பதற்காக இலக்குகள் நிர்ணயம் செய்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அமிர்த் கால் அப்படின்னு சொல்லி நாம் இப்ப ஆரம்பிச்சிருக்கோம். அமிர்த் கால் என்றது நூறு ஆண்டுகளை நோக்கி இந்த நாடு செல்லுகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடு எந்த நிலையில் இருக்கு என்பதற்காக ஒரு தெளிவான திட்டம் வரையறுக்கப்பட்டு ஆக அதற்கான திட்டங்களை நோக்கி நாம சென்று கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு இந்தியா கடன் வாங்கிய கடன் வாங்குவதை நாம குறைத்திருக்கின்றோம். அதே போல பன்னிரெண்டு பத்து லட்சம் பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் இன்னைக்கு இன்கம் ரிலீஸ் கொடுத்துருக்கோம், ரிலீஃப் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் இது வரைக்கும் எந்த அரசாங்கத்தாலும் யோசிக்க கூட முடியல. அதுக்கு காரணம் முறையான கணக்குகளை கொண்டு வந்து அத்தனை பேரும் அந்த இன்கம் டாக்ஸ் ரெவிக்குள்ள வர்றதுக்காக பதவிக்குள்ள வரணும், முறையாக வரி கட்டணும் மக்கள் புரிந்து கொண்ட காரணத்தினால்தான், வேற ஒண்ணும் இல்லைங்க.
வளர்ச்சிக்காக செலவு பண்ணணும். ஆக அதே போல யாரெல்லாம் வரி கட்டுகிறாங்களோ அவர்களெல்லாம் அப்படிதான் இருந்திருக்கு. ஜிஎஸ்டி கொண்டு வந்து ஜிஎஸ்டிக்கு பல்வேறு கருத்துக்கள் இருந்தனால அத்தனை மாநிலம் ஒத்துக்கொண்டு ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தணும். அறிமுகப்படுத்திய பிறகு ஜிஎஸ்டி ஆரம்பிச்சது காங்கிரஸ் அரசாங்கம் தான். ஆனா ஜிஎஸ்டி வந்த பிறகு கடந்த மாசம் நீங்க பாத்தீங்கன்னா ரெக்கார்ட் கலெக்ஷன் ரெண்டு கோடி பத்து லட்சம் வரைக்கும் நமக்கு இது வரைக்கும் வசூலாயிருக்கு. கடந்த மாசத்துக்கு மே மாசத்துக்கு மட்டும் வசூலாயிருக்கு. ஆகவே இது எதை நோக்கி சொல்லி சொல்றது, நாம அத்தனை பேரும் அந்த சட்ட வரைமுறைக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. அத்தனை பேர் வரி கட்ட தயாராகிட்டோம். வரிகள் எப்பொழுது அரசாங்கம் முறையாக வந்து கொண்டிருக்கிற வளர்ச்சி திட்டங்களை கவலை இல்லாமல் நடக்கும். அதே போல பல லட்ச கோடிக்கான சாலை திட்டங்கள். ஒரு நாடு நல்லா இருக்கணும்னு சொன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் சரியா இருக்கும். ஒரு ஃபேக்டரி வரணும், ஒரு ஹாஸ்பிட்டல் வரணும், ஒரு ஸ்கூல் வரணும் சொன்னா ரோடு வசதி இல்லைன்னா எதுவுமே சரியா இருக்க முடியாது. இதுதான் வாஜ்பாய் காலத்துல நம்ம கிராம் பிஎம்ஜிஎஸ்பின்னு சொல்லணும், பிரதான் மந்திரி கிராம் சடக் யோஜனான்னு சொல்லி எங்கெல்லாம் ஐநூறு பேர் ஒரு கிராம மக்கள் இருக்காங்களோ, மெயின் ரோட்ல எல்லாம் உள்ள இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பிரதான சாலை இணைக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு வந்தோம். அதெல்லாம் சாதாரண ரோடு இல்லைங்க, ஏழு கோடி ரூபா ஒரு கிலோமீட்டருக்கு. அது மிகப்பெரிய திட்டம். அது அதான் அஞ்சு வருஷம் அந்த கான்ட்ராக்ட் வந்து மெயின்டைன் பண்ணி கொடுக்கணும் அந்த திட்டத்தை. யாராவது இப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப tamilnadu அரசாங்கம் போடுற ரோடெல்லாம் போட்டுட்டு போய் அடுத்து மழை வந்தா ரோடே இருக்காது. நிறைய இடத்துல ரோடு போடாம பில்லு போட்டிருக்காங்க. ஆனா இங்க வந்து நம்ம பிரதான் மந்திரி கிராம சடக் யோஜனா பிஎம்ஜிஎஸ் திட்டத்துல வந்து அருமையான சாலை கிராமத்துக்கு போட்டிருக்கோம். ஒரு கிராமத்துல சாலை வசதி நல்லா இருந்தா அர்பனைசேஷன் குறையும் உங்களுக்கு. அத்தனை பேரும் நகரத்தை நோக்கி குறைஞ்சு கிராமத்துல இருக்கலாம். கிராமத்துல எல்லா வசதியும் இருக்கும். ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும், ஹாஸ்பிட்டல் தான் டாக்டர் வர மாட்டாங்க, டாக்டர் இருந்தா நர்ஸ் வர மாட்டாங்க. ஸ்கூல் இருக்கும், ஸ்கூலுக்கு பசங்க வருவாங்க, ஆனா வாத்தியார் வர மாட்டாங்க. என்ன இல்லை, எங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல இஸ்லாமிய பெண்களுக்கு ஒரு அநீதி நடந்த கூட இந்த நாட்டுல அத்தனை பேருக்கு அனைவருக்கும் ஒரே சட்டம் இருந்தாலும் கூட அவருக்கு அந்த சட்டம் செல்லுபடியாகும். உங்களுக்கு எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஷாபானு கேஸ் அப்படின்னு ஒரு ஒரு கேஸ் இருந்த ஒரு இஸ்லாமிய பெண் அறுபது வயசுக்கு மேல ஜீவனா அவங்க வந்து விவாகரத்து தலாக் கொடுத்துறாங்க. அந்த அம்மாவுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க மாட்டேன்னு அவர் சொல்றாரு, எங்க சரியத்துல சொல்லுன்னு சொல்றாரு. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அந்த அம்மா போராடி தனக்கு ஜீவனாம்சம் கொடுக்கும் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வழங்குது. ஆனாலும் கூட அன்றைக்கு பிரதம மந்திரி இருந்த ராகுல் காந்தி அவர்கள் அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே வந்து ரத்து செய்தார், இம்பீச் பண்ணார். பார்லிமெண்ட் வந்து இம்பீச் பண்ணி அதன் பிறகு அவர் கொடுக்கணதாச்சு. ஆகவே அது இஸ்லாமிய பெண்களுக்கு அநியாயம் அநீதி நடந்து கொண்டிருந்த சமுதாயத்துல பாதுகாப்பு நிலைமை, அதற்காக ட்ரிபிள் தலாக் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். அதே போல நம்முடைய சுற்றி இருக்கக்கூடிய இந்த ஆறு ஏழு நாடுகள்ல இருந்து மைனாரிட்டிஸ், மைனாரிட்டிஸ்னா உடனே நமக்கு எல்லாம் கவனம் வந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் மட்டும் மைனாரிட்டி. ஆனா பாகிஸ்தான்ல யார் மைனாரிட்டி? இந்து மைனாரிட்டி, சிக் சிக்கிய இருக்க சீக்கிய மதத்துல மைனாரிட்டி, புத்த மதத்துக்கு மைனாரிட்டி, கிறிஸ்டியன் மைனாரிட்டி. அந்த நாட்டுல உங்களுக்கு ஒரு சோசியல் செக்யூரிட்டி இல்லைன்னா அவங்க இந்த நாட்டுக்கு வந்து குடியுரிமை கொடுப்பதாக சிஏஏ சட்டத்தை கொண்டு கொண்டு வந்த நாம. அதன் காரணமாக இன்றைக்கு அது மிகப்பெரிய நல்ல பலனை கொடுத்து கொண்டு, ஆக அந்த நாட்டுல யாரெல்லாம் அகதிகளாக ஆக்கப்பட்டோ அவர்கள் நம்ம இந்திய நாட்டிற்கு வந்து இருக்கலாம். இது இந்திய நாட்டில் இது குறிப்பாக தவறாக, குறிப்பாக தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தோழமை கட்சி அத்தனை பேரும் தவறான முறையை பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க தவறு. இது வந்து வேற நாட்டுல இருக்கிற மைனாரிட்டிகள் யாரு இருக்காங்க அவங்க தான் இந்த நாட்டுக்கு வந்து குடியுரிமை பெற முடியும். அதற்காக ஒரு சட்டத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. இஸ்லாமிய பெண்கள் மோடி அவர்களுக்கு உத்தரப்பிரதேசம் ஒரு கோயிலை கட்டியிருக்கு, இஸ்லாமிய பெண் ஒரு கோயில் கட்டியிருக்கு. இதுதான் நம்முடைய மோடி அவருடைய திட்டத்தின் ஒரு பெரிய மிகப்பெரிய சாதனையாக நாம் பார்க்க வேண்டும். இஸ்லாமிய எந்த அளவு வரவேற்கிற இப்போ வக்ஃப் போர்டு திரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கோம். அதன் மூலமாக இதுல யாருக்கும் அவங்க சொத்து யாருக்கும் தேவையில்லை, அவங்க சொத்து யாரும் கொண்டு போகக்கூடாதுன்ற நல்ல எண்ணத்தை கொண்டு வந்து. ஆகவே உங்களுக்கு அந்த வக்ஃப் போர்டை பத்தி பேசணும்னா krishnagiri யில நம்ம வக்ஃப் போர்டுல மெம்பரா இருந்த முனைவர் பேகம் அவங்க நீங்க பேசுனீங்கன்னா தெரியும் வக்ஃப் போர்டுல எந்த அளவுக்கெல்லாம் மிகப்பெரிய குழப்பங்கள் இருக்கு, அந்த சட்டத்துல எவ்வளவு குழப்பங்கள் இருக்குது, அந்த சொத்துக்கள் பாதை எவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஆகவே இந்த சட்டத்தின் மூலமா அது அத்தனை பேருக்கும் நல்லது நடக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கும். இது ஒரு பக்கம். அதே போல அடுத்து முப்பது ஆண்டுகள்ல நம்ம ஜீரோ எமிஷன் சொல்லிட்டு இருக்கோம். நம்ம அடுத்து ஜீரோ எமிஷன், அதாவது உலக தட்பவெப்பநிலை மாறுவதற்கு இந்தியா மிகப்பெரிய பங்காற்றி கொண்டிருக்கிறது. உலக நாடுகள் அத்தனை விட நாம தான் அதிகமாக இந்த நெட் ஜீரோ பார்த்து நம்ம போயிட்டு இருக்கோம். அதற்காக மோடி அவர்கள் மிக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கார். வேற எந்த நாட்டில் எது இருந்தாலும் கூட விலைவாசி கொஞ்ச காலமா பாத்தீங்கன்னா எந்த விதத்துலயும் ஏறவே இல்லை. விலைவாசி அத்தனை கட்டுக்குள்ள இருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மிகப்பெரிய சாதனையாக விவசாயிகள் வாழ்வில மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கோம். விவசாயத்தோட மிகப்பெரிய புரட்சிகளை கொண்டு வந்திருக்கோம். விவசாய பில் ஒருவேளை நம்ம வாபஸ் வாங்கி விவசாயிகளுக்கான அத்தனை இன்டர்நேஷனல் மார்க்கெட்டை உருவாக்கி கொடுத்துருக்கோம். நம்ம உலகம் நாடு முழுவதும் எங்க வேணா எந்த பொருள் வேணா உற்பத்தி நீங்க விற்பனை செய்யலான்ற பொருளை சட்டத்தை நம்ம கொண்டு அதன் மூலம் விவசாயிகள் பல்வேறு நலன்களை பெற்று வந்து கொண்டிருக்கிற ஆதார அடிப்படை விலையை நம்ம உயர்த்தி கொடுத்திருக்கிறோம். இன்னைக்கு கூட ஸ்டாலின் சொல்லியிருக்காரு இருநூத்தி ரெண்டு மிகப்பெரிய சாதனைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நாடு உலக நாடுகளும் மிகப்பெரிய வளர்ச்சி பெற்ற ஒரு நாடாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முதல் நாடாக, உலகத்திலே முதல் நாடாக இந்த நாடு இந்திய நாடு இருப்பதற்காக அத்தனை முயற்சிகளும் மேற்கொண்டிருக்கோம். அதை நோக்கி நாம் நம்முடைய பயணம் சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே பாரத பிரதமர் மிக சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஜிஎஸ்டி தான் இன்கம் நிறையா வந்தாங்க. ரொம்ப வந்து
பொதுமக்களுக்கு எந்த அவசியம் யாரோ தவறாக சொல்லப்பட்டிருந்தான். உதாரணத்துக்கு ஜிஎஸ்டி வந்து ஒரு கோடி வரைக்கும் ஜிஎஸ்டி கிடையாது. டீ கடைக்காரன் ஜிஎஸ்டி வந்து ஜிஎஸ்டி இருக்கு ரெண்டு ரூபாய் ஏத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. நாம தான் கேள்வி கேட்கணும், ஜிஎஸ்டி அவங்க எங்க பில்லு கொடுக்குறாங்க, ஜிஎஸ்டி பில்லு கொடுக்குறாங்களா அவங்க? இல்ல. அப்போ அவனுக்கு எப்படி ஏறு எழுபத்தஞ்சு லட்சம் முதல்ல இருந்து இப்போ ஒரு கோடி வரைக்கும் நம்ம எக்ஸ்டென்ஷன் கொடுத்துடணும். ஜிஎஸ்டி கட்டவே வேண்டாம், அக்கௌண்ட்டே கொடுக்க வேண்டாம் நீங்க. அப்போ அவங்க ஒரு கோடிக்கு மேல அதிகம் பிசினஸ் பண்ணா ஜிஎஸ்டி கொடுக்கணும். ஆகவே இல்லாதவற்றை இருப்பதாக உருவாக்கி இது தேவையில்லாம மக்கள் மீது சுமை அவங்க லாபத்தை பாக்குறதுக்கு ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க. இது பொய்யான
அடிப்படை வசதிகள்லாம் வந்து போகிறதுனால ஒரு ஹோட்டலில் கூட பார்த்தீங்கன்னா வந்து சாமானிய மக்கள் சாப்பிடுவாங்க.
இல்ல இல்லைங்க, அது தப்புங்க. ஹோட்டல்ல வந்து அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டுருக்கோம் நாம. அது கூட அவங்களுக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் ஏன் கொடுத்து ஒரு கோடிக்கு அதிகமா இருந்தா அவங்க ஜிஎஸ்டி கட்ட போறாங்க. ஒரு கோடி கம்மியா ஒரு ஹோட்டல் எத்தனை இருக்கு, ஒரு கோடி அதிகமா பிசினஸ் எத்த ஹோட்டல் உங்களுக்கு தெரியும், நம்ம ஊர்ல நமக்கு தெரியும். ஒரு கோடி கம்மியா ஜிஎஸ்டி வாங்கினா திருப்பி நம்ம கொடுக்கணும், அவங்க வாங்கவே கூடாது. பதினாலு பர்சன்ட் இந்த வேட் இருந்தப்ப காங்கிரஸ் ஆட்சி இருந்தா வேட்ல பதினாலு பர்சன்ட் ஹோட்டல் இன்னைக்கு ஸ்டே பண்ணி இப்ப அஞ்சு பர்சன்ட் கொண்டு வந்துருக்காங்க. அஞ்சு பர்சன்ட் தான் இப்ப ஜிஎஸ்டி. நீங்க அது கூட இல்லாம ஒரு ஆட்சியை எப்படி கடன் வாங்க ஒரு நாட்டை எப்படி முன்னேற்ற பாதையில கொண்டு போக முடியும்?
அதே மாதிரி டோல்கேட்டில் கூட நிறைய.
டோல்கேட் அதை பெரிய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறார் மத்திய அரசாங்கத்தில். நம் மத்திய சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர்கள் மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வர கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும்.
வகுப்புவாத சட்டத்தை பற்றி நீங்க மக்கள் தான் இன்னைக்கு வகுப்புவாத சட்டத்தை சட்டம் இன்னைக்கு வந்து பேரணி நடத்துறாங்க.
எதுங்க வகுப்பு
வகுப்பு
வக்ஃப் போர்டு வக்ஃப் போர்டு
இன்னைக்கு வந்து பேரணி கண்டிப்பு வந்து பேரணி நடத்துறாங்க.
tamilnadu டில் அதை விட்டு ஒரு வேலை இல்லைங்க. இதுதான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி நம்ம மரியாதைக்கு முதலமைச்சர் மேட்டூருக்கு வந்திருந்தார். சேலத்தில் ஒரு கூட்டத்தில் பேசுறப்ப ஆத்திரத்தில் அமித்ஷான்னு சொல்றாரு. இவர் பயத்துல உலகிட்டு இருக்காரு, அதான் உண்மை. அமித்ஷா ரெண்டு முறை வந்து இவருக்கு என்ன கட்சிங்க, அமித்ஷா வர்ற கட்சி நிகழ்ச்சியாக வர்றாரு. ஆத்திரத்தில் அமித்ஷான்னு சொன்னா இவர் பயத்தின் உச்சத்தில் இருக்காருன்னு அர்த்தம். இவர் உளறல் விரக்தியின் விளிம்பில் ஸ்டாலின் நான் சொல்லலாமா? அதுக்கு விரக்தியின் விளிம்பில் முதலமைச்சர் இருக்கிறார் அப்படின்னு நான் சொல்லலாமா? ஆத்திரத்தில் உள்ள வார்த்தை எப்படி உள்துறை அமைச்சர் கட்சி நிகழ்ச்சிக்கு வந்தா என் கட்சி வளர்க்க கூடாதா? நாங்க நீங்க மட்டும் இப்ப நேத்துல இருந்து நீங்க கட்சி கூட்டத்துல போட ஆரம்பிச்சிருக்கீங்க, நைட்டு ஒவ்வொரு தொகுதியிலிருந்து நிர்வாகிகளை சந்திக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்ப நீங்க பயத்தின் உச்சகட்டத்தில் ஸ்டாலின் கட்சி நிர்வாகி சந்திக்கிறார் அப்படின்னு நாங்க சொல்லாம இல்லையா? கட்சி வளர்ச்சிக்கு வர்றது என்ன தப்பு இருக்கு? அரசாங்க நிகழ்ச்சி மத்திய அமைச்சர், அவர் நாடு முழுவதும் மத்திய அமைச்சர். ஆத்திரத்தில் அமித்ஷா அமித்ஷா என்ன பேசினா தப்பான விஷயம் என்ன பேசினா நீங்க செய்த ஊடகங்களை சொல்லி காட்டினா தப்பா உங்களுக்கு? ஒரு கட்சி தலைவர் என்ன அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்து என்ன தவறு நீங்க பாத்தீங்க? அதற்கு ஆத்திரத்தில் என்ன பேசினாரு? அவர் ஜாலியா தான் இருந்துட்டு போனாரு, ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துட்டு போனாரு. tamilnadu டிற்கு என்னவெல்லாம் வேணுமோ அத்தனை செய்துட்டு தான் இருக்காங்க. நீங்க தப்பு ஊழல் பண்ண கேட்க கூடாதா? ஆக ஆத்திரத்தில் அமித்ஷான்னு எதுகை முனைக்க வேணா நல்லா இருக்கலாம், ஆனா உங்க ஆட்சிக்கு நல்லது இல்லை, முதலமைச்சர் தகுதிக்கும் பதவிக்கும் அது அழகல். நான் இப்ப சொல்றேங்க, விரக்தியின் விளிம்பில் ஸ்டாலின் எழுதி
பாமக தலைவர் வந்து கூட்டணி.
இல்லைன்னா பயத்தின் உச்சக்கட்டத்தில் ஸ்டாலின். ஆத்திரத்தில் அமித்ஷா இருக்குன்னு அவர் சொன்னாருன்னா பயத்தின் உச்சக்கட்டத்தில் ஸ்டாலின் இருக்க எங்க ஆட்சி போயிருக்கோம், அடுத்த ஆட்சி வராதோ, அடுத்த தேசிய ஜன கூட்டணி அடுத்த தமிழகத்தில் வரப்போது மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. நாங்க முடிவு பண்ணல, மக்கள் முடிவு பண்ணிருக்காங்க. அடுத்த தமிழகத்தில் அடுத்து ஒரு தலையாட்டு பொம்மையாக எதிர்கட்சி. ஏங்க நீங்க காங்கிரஸ் ஒரு கூட்டணி வந்து தலையாட்டி பொம்மை இல்லைங்க, நீங்க வாசல்ல மரவாசல்லாம் பாத்துட்டு இருந்தீங்க. நீங்க காங்கிரஸ் ஆட்சி ஆபீஸ்ல போயிட்டு நீங்க மரவாசல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க திமுக அன்னைக்கு. நீங்க எப்படி நீங்க கூட்டணியில் இருக்க ஒரு கட்சியை பார்த்து தலையாட்டு பொம்மை நீங்க எப்படி சொல்லலாம்? அதிமுகவை தலையாட்டு பொம்மையா ஒரு எதிர்கட்சி சொல்லலாம். எதிர்கட்சி என்ன பண்ண முடியும்? ஆட்சியில இருக்கிற நீங்க தான் எல்லா திட்டங்களும் கொண்டு வரணும். ஒவ்வொரு நாளைக்கு நாளொரு ஒவ்வொரு கொலை நடக்காத நாள் இல்லை, கற்பழிப்பு நடக்காத நாள் இல்லை tamilnadu டில் இன்னைக்கு. இதுக்கெல்லாம் பதிலே இல்லை உங்ககிட்ட. நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்றீங்க, பட் நடந்துட்டு தானே இருக்கு இன்னைக்கும். ஆக கொஞ்சம் மனசாட்சியோட முதலமைச்சர் பேசுறதுன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish T V Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.